வணக்கம். சங்கர் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரும் பதிகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா, முருகப்பெருமானுடைய அடியார்களாகிய அகஸ்தியர், நக்கீரர், அருணகிரிநாதர், குமரகுருபரர், பாம்பன் சுவாமிகள் போன்ற எத்தனையோ பேர் இருந்தபோதும் அவங்கள விட, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. அவ்வருக்கையில் முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான பாடலை பாடியவர் யாருங்கிறத நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கடைசியில் தான் நான் உங்களுக்கு என்ன ஏதுங்கிற அந்த பதிகத்தை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் அதுக்காண்டி பாருங்கள். முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரக்கூடிய வகையில் அற்புதமான பாடலை பாடியவர் யார் என்று அந்த பாடல் குறித்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பகை கடிதல் பதிகம் அதோடைய பேர். தமிழகத்தில் தென்கோடியில் ராமேஸ்வரம் அருகே அமைந்துள்ள பாம்பன் என்ற ஊரில் சாத்தப்பா பிள்ளை செந்தமலத்தாம்பாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அவதரித்தவரே பாம்பன் சுவாமிகள் ஆவார். இவரை பற்றி நம்ம எங்கே பிறந்தார் என்னது நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம். சுவாமியோடைய இயற்பெயர் அப்பாவு என்பதாகும். இவர் வந்து உயர்கல்வி அங்குள்ள கிறிஸ்தவ பள்ளியில் தான் படிச்சிருக்காரு. கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தில் படித்து அவருக்கு இந்து மேலே எவ்வளோ ஒரு நாட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். சிறு வயதிலிருந்தே முருகப்பெருமான் மீது ரொம்ப பக்தியோடு இருந்திருக்காரு. தமது குருவாக க அவருக்கு வந்து குரு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணகிரி நா அருணகிரிநாதர் நினைத்து கொண்டே பதிமூணு வயதிலிருந்து கங்கையை சடையிற் பறித்து என்று தொடங்கும் பாடலை இயற்றினாராம். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களின் விருப்பத்தின் பேரில் அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொண்டாங்க. பாம்பன் சுவாமிக்கு முருகன் அருளால் முருகனாண்டி பிள்ளை, குமரகுருதாச பிள்ளை என்ற இரண்டு ஆண் குழந்தையும் சிவஞானாம்பாள் என்ற ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. குடும்ப வாழ்வில் இருந்த பாம்பன் சுவாமிகள் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை நீக்கும் பொருட்டு சண்முக கவசம் என்ற பாடலை இயற்றியிருக்கார். நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்காண்டி, அதாவது குடும்பத்தில் இருக்கும் சில பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காண்டி சண்முக கவசத்தை எழுதியிருக்கார் இவரேவும். அதை படிச்சிருக்கோம். இன்றைக்கும் நம்மளுக்கு அது எவ்வளோ உதவியாக இருக்குது பார்த்தீங்களா? இதையடுத்து தனது பிள்ளைகளுக்கு மணம் முடித்து முழுமையான ஆன்மீகத்தில் வந்து அவர் ஈடுபட்டுக்கிட்டு ஈடுபடுத்தி இருக்கார் அவரை. முருகப்பெருமானுடைய புகழை மொத்தமும் மொத்த பாட்டையும் ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை இவர் இயற்றியிருக்கார். இவைகளை வந்து ஆறு மண்டலமாக தொகு தொகுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பாடல்களில் பகை கடிதல் மிகவும் சக்தி வாய்ந்த பாடலாக இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. மொத்தம் பத்து பாடல்களை உடையது. இந்த பாம்பன் சுவாமி முருகனை துதித்து பின்பு அவர் வாகனமான மயிலிடம் இறைவனாகிய முருகனை அழைத்து வருமாறு பாடுவார். இந்த பாட்டை மயில் போய் முருகனை கூட்டு வருவதாக ஐதீகம் கூடுது கூறிக்கின்றிருக்கு. இதனை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் கனவிலும் நனவிலும் முருகனுடைய அருள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த பகை கடிதம் இந்த காப்பை வந்து நம்ம கண்டிப்பாக இதை நம்ம படித்தே ஆகணும். இது எப்படி படிக்கலாம், எப்போ படிக்கலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் கேளுங்க. பகை கடிதல் பாடல் மிகவும் சக்தி வாய்ந்த பாட்டாகும். இந்த பாட்டை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பாட்டை பத்து பாடலாக பிரித்து வச்சுருக்காங்க. இதை நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத, எப்போ தொடங்கணுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். பகை கடிதல் பதிக பாடலை முதல் முதலாக பாடும்போது முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையோ இல்லைன்னா ஒரு கிருத்திகை அல்லது விசாக நட்சத்திரத்தன்னைக்கு இல்லை சஷ்டி திதிக்கு போன்ற எந்த நாளிலாவது நீங்கள் தொடங்கணும். இந்த நல்ல நாள் என்றைக்கு வருதோ அப்போ நீங்கள் தொடங்கிக்கொள்ளலாம். முதல் நாளன்று ஒம்பது முறை படிக்கணும். அதனுக்கு அப்புறம் தினமும் மூணு முறை மட்டும் ஒரு நாளைக்கு படிச்சிங்கன்னா போதும். அதாவது காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் படிங்க. இல்லையா காலை, மதியம், சாயங்காலம் படிங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறீங்களா அப்படின்னா காலை, மதியம், இரவில் கூட படிங்க. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ படிச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறதுக்கு முன்னே கட்டி காலையில் படிச்சுட்டு போயிடுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி பாராயணம் செய்ய வேண்டும். கனவுல கண்டிப்பாக முருகனின் வாகனமான முதல்ல வந்து மயில் வந்து தோன்றுமாங்க. மயில் தான் ஃபஸ்ட்டு தோன்றுவார். அதுக்கப்புறமா தான் முருகனே நேரில் வந்து தோன்றுவது. அவரவர் செய்த புண்ணியத்துக்கேற்ப அவர் வந்து தோன்றுவாராம். கண்டிப்பாக நம்ம முருகரை பார்ப்போம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதை மனசில் வந்து ஒரு வைராக்கியமாக வச்சுக்கிட்டு இந்த ப பதிகத்தை விடாமல் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவரை நீங்கள் பார்க்குற புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாடலை ஒவ்வொருத்தரும் தினமும் பாடி வருகையில் பல்வேறு தடைகள் ஏற்படும். அதை நீங்கள் வந்து தாண்டி இதை படித்தே ஆகணும். படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதாவது அதை மீறி தொடர்ந்து பாடி வர வீட்டில் வெளியிலையும் உள்ளவங்களுக்கு பகைவர்கள் யாராவது இருந்தீங்க இருந்தாங்க, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது சீக்கிரமாக உங்களுக்கு நீங்கிரும். தீவினைகள், எதிரியோட தொல்லை, எத்தகைய திருஷ்டியாக இருந்தாலும் சரி, தோஷங்களாக இருந்தாலும் சரி, அவை அனைத்துமே உங்களுக்கு இடம் தெரியாமல் அவர் சுக்கு நூறாக உடைத்தெறிவார். முருகப்பெருமானை நம்புங்க. பாம்பன் குமார குருதாச சுவாமிகள் அருளிய பகை கடிதல் பதிகத்தை பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் அதை வந்து படித்து விடுவோம். அந்த பாட்டை வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் சொல்கிறேன். மிச்சத்தை நீங்கள் வந்து அந்த புக்கு வாங்கி கண்டிப்பாக படிங்க. வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து கேட்டுக்கிட்டே வாங்க. ரெண்டு விளக்கேற்றிக்கோங்க.
முன்னாடி உட்காந்து ஒரு நாளைக்கு மூணு வாட்டி படிங்க. முதல் நாள் மட்டும் ஒன்பது தடவை மட்டும் படிங்க, மறந்துடாதீங்க. பாட்டை நான் படிக்க. திருவளர் சுடர் உருவே சிவைக்கரம் அமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே இருள்தவும் ஒளி உருவே என நினை எனது எதிரே குருகுகன் முதல் மயிலே கொணர்தியுன் உறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே முறைமுதல் பகர் உருவே பொறைமலி உலகு உருவே புனர்நடை தரும் உருவே இறையிள முக உருவே என நினை எனது எதிரே. குரவு அருதிரு மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இரதர்கள் பலர் பொறவே இவன் உரை எனதெதிரே. மதிரவி பல எனதேர் வளர்சரண் இடை என மா சதிரெடு வருமயிலே தடவரை அசைவுற உருவே குதிதரும் ஒருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இப்படின்னு இந்த பாட்டை படிச்சிங்கன்னா படிச்சுக்கிட்டே போகலாம். மிக பெரிய நீளமாக இருக்குது. இந்த பாட்டை வந்து நீங்கள் என்னடா பெருசாக இருக்கே அப்படின்னு நினைக்காம ஒரு நாளைக்கு மூன்று முறை இந்த பாட்டை ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பத்து தொகுப்பாக கொடுத்துருக்காங்க பாட்டை. நீங்கள் அதை ஃபஸ்ட்டில் இருந்து படிக்கணும். படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கனவில் மயில் வரும். அவருடைய வாகனம் வந்த உடனே அவரை கூட்டிகிட்டு வரும். நீங்கள் அதை பகை கடிதல் பதிகத்தை கண்டிப்பாக படிங்க. பாம்பன் சுவாமிகளுக்கு நேர்லேயே அவர் வந்து அருள் ஆசை கொடுத்துருக்காருன்னு நம்ப முடியலை எங்களாலேயே. அந்த அளவுக்கு அவர் பதிமூணு வயசுலேயே அந்த பாட்டை இயக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு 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 குருவாக இருந்திருக்காரு. அவர் குருவாக இருந்தவர் அப்பேற்பட்டவர், எல்லோருக்குமே தெரிஞ்சவர் தான். அருணகிரிநாதர் எவ்வளோ பெரிய பாட்டெல்லாம் இயற்றியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இந்த பாட்டையும் அவர் இயக்கியிருக்காரு. இந்த பதிகத்தை நம்ம படிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற சில பிரச்சனைகள் உங்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது தெரியும். இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல சஷ்டி நாளில் ஆரம்பிங்க. இல்லை எனக்கு ஒரு குழந்த வரம் வேணும் அப்படின்னா சஷ்டி நாள் தான் உங்களுக்கு கரெக்டானது. கல்யாணம் முடியணும் அப்படின்னு நினைக்கிங்கன்னா ஒரு கார்த்திகையில் ஆரம்பிங்க. இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொரு நாள்லேயும் ஒவ்வொன்றையும் ஆரம்பித்து ஏதாவது ஒரு நல்ல நாளில் நீங்கள் ஆரம்பிங்க. பௌர்ணமியில் கூட நீங்கள் ஆரம்பித்து இந்த பாட்டை படிக்கலாம். பௌர்ணமி இன்னும் ரொம்ப நன்மையை தரும். கடவுளுக்கு பிடித்தது முருகப்பெருமானுக்கு வ முடிஞ்ச அளவுக்கு கிரிவலம் வந்து இந்த பாடலை படிக்கையில் உங்களுக்கு நினச்சது எல்லாமே நடைபெறும். கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய புகழை மொத்தம் ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு பாடல்களாக இவர் இயற்றியிருக்காருங்கையில் இதை நம்மளால் படிக்க தான் முடியுது. ஆறாயிரத்து சில்லற பாட்டுன்னா சாதாரண விஷயமா? அவர் அவருடைய முழு மூச்சாக நினைத்து பாம்பன் சுவாமிகள் எழுதியிருக்காருன்னு நினைக்கையில், நம்ம அவர் எழுதின பாட்டை படிக்கையில் ஒன்றுமே இல்லை, சின்ன விஷயந்தாங்க. அதை ஒரு வைராக்கியமாக நினைத்து கண்டிப்பாக படிங்க. உங்களால் எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாளும் படிங்க. முடியாதுங்கிறது வாழ்க்கையில் எதுவுமே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் இதை ஜெயிச்சு காட்டணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சு தான் பாராயணம் பண்ணணும். இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. பாம்பன் சுவாமிகளே அதை வந்து செஞ்சுருக்காங்க. முருகப்பெருமானை.